அவ்வாறு நோக்கினால் எவ்வாறு நாழுவேன், கண்ணாடி முன் நின்று பார்த்து கொண்டேன். ஒன்றாக சேர்ந்திட ஒரு 100 நாடகம் ஒத்திகை சேர்த்து எதிர் பார்த்திருந்தேன். எதிர்பாராமலே நான் உன்னை தேடாமலே நான் ஓ பெண்ணின் நின்று வந்தேனே பம்பரமாய் சுழற்றி விட்டு உலகுண்ட பெருவாயன் எந்த வாயோடு வாய் பதித்தான். உன்னை காணாமல், உன்னை காணாமல், உன்னை காணாமல், உன்னை காணாமல். கமதனி சாணி தப மக மரிகிரிச உன்னை காணாத பெண் நெஞ்சு தடமாறுதே, இந்த பூங்கோதை மறைந்தாளவா. உடலணிந்து ஆடி பூ என இணைந்து கொள்வாயா, இனி நீ, இனி நீ கண்ணா தூங்காது என் கண்ணி துயிலுரைத்து கண்ணந்த இனி நீ, இனி நீ ஏதோ நேராமலே நான் உன்னை பாராமலே நான் இந்த ஒரு ஜென்மம் போயிருந்தாய் இன்று அதை இன்றி வேணேகம் நீங்காமலே உன்னை மூச்சாக்கி வாழ்வேனடா. உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையே, விதையில்லாமல் வேதில்லையே.